Tube எடு கரையத்தோடு ஒரு ஃபன்னான challenge தான் ப்ளே பண்ண போகிறோம். அதுக்காக நம்மகிட்ட ஒரு ரெண்டு tube இருக்குது, ஒரு ஆறு பிளேயர் வந்துருக்காங்க. இவ்வளோ வச்சு தான் ப்ளே பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ளே பண்ணுறதுக்கான ட்ராக் அது எப்படி ப்ளே பண்ண போகிறோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். அந்த ஆறு பேரை ரெண்டு ரெண்டு பேராக பிரித்து அந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி அந்த ட்ராக் தண்ணிக்குள்ள தெளிவாக தெரியணும் அப்படின்றனால வந்து பார்த்தீங்கன்னா கொடி வந்து கட்டியிருக்கிறோம். அந்த கொடி வழியாகவே போய்ட்டு அந்த எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி இருக்குல்ல, அந்த கொடி யார் ஃபஸ்ட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். அந்த தோக்கிற ஒரு ஆள் எலிமினேட் ஆயிடுவார், இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டுக்கு வந்து பிக்கப் ஆவார். அந்த தோக்குறாருல அவருக்கு சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட்டும் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம ரெடி பண்ண ட்ராக்கை ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு வந்துருங்க. ட்ராக்கை ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க. இந்த ட்ராக் எந்த இடமும் தெரியுதா? நம்ம இதுக்கு முன்னாடி வண்டியெல்லாம் யூஸ் பண்ணி ஒரு ட்ராக் challenge பண்ணோம்ல, அதே ட்ராக்கு தான் இது. இப்போ தண்ணி மட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். நம்ம எங்கேயும் இவ்வளோ தண்ணி கொண்டு வருது, லைட்டாக ஒரு நாள் மழை பெஞ்சு தண்ணி அவ்வளோ வந்துருச்சுங்க. நம்மக்கிட்ட ஆறு பேர் இருக்கிறாங்க. அந்த ஆறு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக பிரிக்க போகிறோம்.
அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி சரி பிரிச்சுக்குங்க.
அதனால ஆறு பேர் பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டில் எழுதி வச்சிருக்கிறேன். இதில் ரெண்டு ரெண்டு சீட்டாக எடுத்து அந்த ரெண்டு ரெண்டு பேர் யார் யார் வர்றா அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். யுவராஜ் இந்த ரெண்டு சீட்டு அப்படின்னு பெரிய யார் வர பார்ப்போம். நீங்கள் ரெண்டு சீட்டு பிரிச்சுங்க, நான் ரெண்டு சீட்டு. ஓகே, ஆறு பேர் கரெக்டாக தானே? அருண் அருண் பிரவீன் நீனும் இவனும் தாண்டா அப்படியே வந்திருக்கு. ஓகே, அதில் யார் வந்திருக்கு?
யுவா ஹரிஸ்.
யுவா ஹரிஸ். ஹரிஸ் அந்த அந்த அவ தான் யுவா, அவ கூட போயிருங்க.
எங்க
வெங்கட் மிச்சம் ரெண்டு பேரும் அவங்க தானே, நீங்கள் ரெண்டு பேர். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டு பேரும் வந்து பிரிச்சாச்சு. இதில் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ண போகிறது எந்த டீமு? அந்த டீம். நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ளே பண்ண போறீங்க. ஓகே, இதில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க வந்து அடுத்த ரவுண்டு போவீங்க. தோக்குற ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆவீங்க. அவங்களுக்கு சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. ஓகேவா, ஆரம்பிச்சிருமா? அப்படி ஏறிடுங்க. உங்களுக்கு எந்த சைடு விருப்பம் இருக்கோ அந்த சைடு போய் ஏறி வந்துருங்க. நீங்கள் எப்படியும் போய்க்கலாம், பட்டு அந்த கரைக்கு போகிறது மெயினாக, அந்த கொடி எடுக்கிறது மெயின், அவ்வளோதான். அந்த கொடி எடுக்கிறவங்க வின். ஓகேவா? அப்படியே வாங்க, எடுங்க. இல்லை, நீங்கள் ரெடி ஆகிக்க. மேலே உட்காந்து ஸ்டார்ட் சொல்லலாம். ஸ்டார்ட் சொல்லிட்டுமா, போகலாமா? ஓகே, ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொசிஷனுக்கு வந்துட்டியே. ஒன் டூ த்ரீ சொன்னாங்க, ரெடி ஆகலாமா? One two three. Okay Yuvraj. அப்பா யுவராஜ் தான் முன்னேல போயிட்டு இருக்கிறாப்புல. ஏ கிட்ட கிட்ட வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்க, கொஞ்சம் லாங்கிலே போய்க்கோங்க. ஹரீஷ் நீ வந்து அந்த சைடில் அந்த சைடில் போய்க்கோங்க. அது சைடு நிறைய கேப் இருக்கு இன்னமும்.
எங்க
அவ்வளோதான் யுவராஜ், வல வல கொடிக்கிட்ட. ஓகே ஓகே யுவராஜ், அவ்வளோதான் அவ்வளோதான். ஹரீஷ் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஏ அவர் யாருமே புதுசாக உள்ள ஒரு ஆள் வராப்புல.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஓகே யுவராஜ், அவ்வளோதான் அவ்வளோதான். நீங்க ட்ரை பண்ணுங்க வாங்க. அப்படியே ஸ்டாப் ஆயிட்டு இல்ல.
ஓகே, யுவராஜ் வின் பண்ணிட்டாப்ல. என்ன ஸ்பீடியா! இன்னொரு என்னன்னா ஆள் நனையாம வந்திருக்கிறாப்புல. ஹரிஸ் சுத்திரம் நினைச்சிட்டாப்புல. ஃப்ரெண்டு நனைஞ்சிருச்சு, ஆனால் பேக் நனையவே இல்லை. நீட்டாக வந்துட்டியே. வாங்க ஹரிஸ், அப்படியே மேலே வாங்க, டீப் அங்கே எடுத்து போயிடும். ஓகே, இந்த மேட்ச்சில் வந்து எலிமினேட் ஆன ஹரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா சாப்பிட போகிறாப்புல. இந்தாங்க சாப்பிட்டு. சின்னதாக ஒரு இதுதான், அவ்வளோதான்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இது சின்னதாக ஒரு பனிஷ்மெண்ட்டு. சரி ஓகே, போதும் போதும் போதும், கொடுங்க கொடுங்க. எப்படி ப்ரோ இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு?
ஏய் தண்ணி கொடுங்கய்யா, தண்ணி இல்லாம எதுவும் வண்டியில போகுது.
இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி நீங்கள் போய் இருந்திருக்கலாம் கொஞ்சம்.
அப்படியே தண்ணியை பக்கத்துல வச்சுக்க.
என்ன யுவராஜ், நம்ம யுவராஜ் ஆனால் அருமையாக போனாப்புல. அடுத்ததாக பிரவீன் அண்ட் அருணா. பிரவீன் அண்ட் அருண் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. இதில் யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். பிரவீன் ரெடி ஆகிட்டியா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? One two three.
two Three. பொறுமையா போங்க, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
பொறுமையாக போங்க, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. ஏ ஏ அருண் இங்கே வாரியா, டிஃப்ரெண்ட் பண்ணுறான். ஒரே இடத்துல நகல்ற. ஏ கொஞ்சம் ஸ்பீடா வாயா. அங்கே வாரியா பிரவீன் எப்படி போயிட்டு இருக்கான்னு அசால்ட்டா போயிட்டு இருக்காப்புல. ரவுண்ட் அடிக்கிறாயா. அவர் பிரவீனுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ பொறுமையாக போயிடலாம் சொல்லிட்டு அவர் அக்க போய்த்தாப்புல. ஏ வித்தெல்லாம் காட்டுறாப்புல. அவ்வளோதான் அவ்வளோதான். தத்து தத்துங்க. ஆஹா, அவன் போயிட்டாயா. அவன் அந்த கரை போயிடுவான் போல. அது கிடைக்கலையும் அவன் யாரும் கண்டுக்கிற ஆள் இல்லையா? பிரவீன் வளைச்சு உள்ள போடா, கட்டி விட்டு இந்த கரையில ஏறி அங்கிட்டு போயிடுவாப்புல. வாங்க வாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். ஏ சரியான சேலஞ்சியா ரெண்டு பேருக்கும். இன்னும் இவ்வளோ தூரம் தூரம் தான் இருக்கு. இங்க பாருங்களேன் பிரவீன். போடு சக்க போடு, அவ்வளோதான். பிரவீன் அருமையாக ஒன்றும் பண்ணிட்டான். ஆனால் அருணோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலுங்க, அல்டிமேட்டாக பண்ணுறீங்க. அந்த பச்சை மிளகா எடுத்து அருணுக்கு. இந்த நம்ம பச்சை மிளகா சாப்பிட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான். பச்சை மிளகாங்கப்பா, சிறப்பான பச்சை மிளகா உங்களுக்கு. இந்தாங்க, பொறுமையாக சாப்பிடுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சாப்பிட்டு. ஏய் ஏ மிளகா காம விட்டு அப்படியே ஏ உரைக்க போதியா? போதும் சரி, போதும் போதும், விடு விடு. இந்த டீமோட வின்னர் பிரவீன், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? நல்லா குளிச்சிருக்கிறிய போல மேல் ஃபுல்லாக, ரொம்ப பெருமையாக இருக்கு.
பேசும்போது நடை உடை பாவனையில் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
சரி ஓகே, அடுத்து யாரு? அடுத்த டீமு உங்களோட இது யார்? இன்னொரு ஆள் வெங்கட்டு. அடுத்து உங்கள் பேர் பிரவீன். அவங்க பேர் பிரவீன் தானே? சரி வாங்க, உள்ள வாங்க போவோம். வாங்க வாங்க, பொறுமையாக வழுக்குது.
ஓ, டீப்பு மேலே அங்கே போயிடுச்சு. என் டீப் எடுத்துக்க வந்துடுறேன். One two three. பொறுமை பொறுமை பொறுமை. அவ்வளோதான். வெங்கட் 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 தான். பிரவீன் கொஞ்சம் இன்னும் ட்ரை பண்ணுங்க, அவ்வளோதான். ரெண்டு டீம் பக்கத்தில் பக்கத்தில் போனால் இடிக்க போகுது, அவ்வளோதான். தனித்தனியாக வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வரல. இன்னும் இந்த பக்கம் அவ்வளோ கேப்பு கிடக்கு, இந்த பக்கம் அவ்வளோ கேப்பு கிடக்கு. அருமையாக வரிய. அவ்வளோதான் அவ்வளோதான். பிரவீன் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க நீங்கள். ஏ, அவர் காலில் உதைக்க போறீங்க, கொஞ்சம் பின்ன தள்ளியே வாங்க இல்லாட்டா. ஏ போடு போடு, அவ்வளோதான் அவ்வளோதான். போடு போடு, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க பிரவீன், அவ்வளோதான். ஏ இதான் யாருமே மேட்ச்சு. இங்க பாரு பிரவீன் கிட்ட வந்து எப்படி போனாப்புலன்னு. அவ்வளோதான், போடு சக்க. அப்பா ஏ என்ன அது மேட்ச் இது? அங்கேருந்து பொறுமையா வந்துட்டு கிட்ட வந்து அருமையா செஞ்சுட்டாங்க. பிரவீனே கை கொடுங்க. சூப்பர், செம்மையான ஒரு யுக்தியை கையாண்டிருக்காப்புல. அங்கேருந்து பொறுமையா வந்தாப்புல, கிட்ட வந்து அருமையா செஞ்சுட்டு போய்த்தாப்புலங்க. அப்பா வெங்கட் வாங்க, மேலே போய்ட்டு பச்சை மிளகா சாப்பிடுவோம். அப்படியே பொறுமையாக புரிஞ்சுவாங்க. அண்ணனுக்கு பச்சை மிளகா எடுத்து வாங்க. கொடுக்குறத அப்படியே கிட்ட ஒரு வியூ எடுக்கும் போது இருக்கு. இந்தாங்க, அருமையாக சாப்பிடுங்க. என்ன நல்லா இருக்கு, இனிக்குதாயா? சீனி பச்சை மிளகாயா அது? என்ன பிரவீனு வாய் ஓரம் வச்சிருப்பானே? இல்லை சாப்பிட்டாப்புல. போதும் போதும், கொடுங்க கொடுங்க. இல்லை மொத்தம் ஆறு பேர் ப்ளே பண்ணோம்ல, அதில் மூணு பேர் வந்து தோத்தது யார் யார்? தலைவர், அடுத்த தலைவர் அங்கே நிற்கிறார் அவரா? மூணு பேர் ஜெயிச்ச மூணு பேரும் நீங்கள் மூணு பேரும். இப்போ மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் இருக்கிறாங்க. அந்த மூணு பேருக்கு எப்படி இப்போ ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறதா ஒரு சின்ன குழப்பம். அது என்ன பண்ணிடலாம்னா மூணு பேர் பேரும் சீட்டில் எழுதிடுவோம். எழுதிட்டு அதில் ரெண்டு பேர் சீட்டு வந்து எடுப்போம். அந்த ரெண்டு பேரை ப்ளே பண்ண சொல்லிட்டு அதில் ஒன் பென் ஒரு பேர் வின் பண்ணுவாங்கல்ல, அவங்க டேரக்ட் ஃபைனல்.
நல்லா இருக்கே.
இதான் கிரிக்கெட் மேட்ச் டேரக்ட் ஃபைனல். அதில் தோப்பார் பார்த்தியா, அந்த ஒரு ஆள் வந்து இன்னொரு ஆள் மிச்சம் இருக்கிறாங்களே, அவர் கூட வின் வின் பண்ண விட்டு அந்த தோக்குற ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுத்து இன்னொரு ஆள் தோப்பார், ஜெயிப்பார்ல, ஐயோ உலருது, இன்னும் ஜெயிப்பார்ல, அவரை ஃபைனலுக்கு விட்டுருவோம். அப்படியே அந்த ஃபைனலில் உள்ள ரெண்டு ஆளையும் வந்து ப்ளே பண்ண விட்டு அந்த ஒரு ஆள் வந்து வின் பண்ணுறவங்கள செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே தானே? பேர் எழுதிடுவோம். ஓகே, இவ மூணு பேர் பேர் வந்து பார்த்து சீட்டில் வந்து எழுதி எடுத்துட்டோம். இதில் சீட் எடுக்க போகிறோம். இந்த ஒரு ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண போகிற ஒரு ஆள், இந்த ரெண்டு ஆள் ப்ளே பண்ண போகிற ஆள். அந்த வெயிட் பண்ண ஆளை பாக்கெட்டில் வச்சுட்டு அந்த ப்ளே பண்ண போகிற ஆளை வந்து பிரித்து பார்த்துருவோம் யார் யாருன்னு. பிரவீன் நீ தான்ப்பா, வாப்பா அங்கிட்ட. கே பிரவீன் அவங்களா? ரெண்டு பேரும் பிரவீன் வச்சு என்ன பண்ணுறது? Okay, K Praveen. அடுத்த பேர் யார் இருக்க போது தெரியலை. பிரவீன் அருமையான மேட்சியா. என்ன பண்ணா ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரெண்ட்ஷிப், அதனால வந்து இப்போ என்னன்னா பயங்கரமாக இருக்க போகுது. ஓகே, ரெண்டு பிரவீன் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க. தண்ணிக்குள்ள நடந்து நடந்து கால் எடுத்து வைக்க முடியலையா?
இப்போ நீ தோத்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அடுத்து உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படியே நீ தோக்குறியா என்ன? ஜெயிச்சிருவ, நம்பிக்கை இருக்குது உங்களுக்கு. தலைவர் எப்படின்னு தெரியுமா தெரியாது உனக்கு? பொறுமையாக போவாப்புல, ஆனால் ஜெயிச்சிருவாப்புல. போய் ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஒன் டூ த்ரீ எல்லாம் சொல்ல மாட்டேன், ஸ்டார்ட் வாங்க பார்ப்போம். Okay, second round. K Praveen பொறுமையாக வாங்க. நீங்கள் போன தடவை எப்படி ஜெயிச்சுன்னா அதே மாதிரி ஜெயிக்கிறீங்க. இவன் கிடக்குறான். ஏய் இவன் என்ன எனர்ஜி எல்லாம் இங்கேயே வேஸ்ட் ஆக்கிறோம். உங்களுக்கு இந்த கையை பாரு என்ன ஸ்பீடாக தோன்றான்னு. அவர் எப்படி பொறுமையாக அவர் கையை பாடுறா, இவ்வளோ பொறுமையாக போயிட்டு இருக்காப்லன்னு. சரி பிரவீன், நீ பார்த்து பையன் வா நீ. நான் தான் சொன்னேன்ல அப்பவே, இதெல்லாம் தேவையா? எதுக்கு வாயை விட்டு அங்கே எங்கே போற, நீ எங்கே வந்துக்கிட்டு இருக்கிற?
இது போட்டு அதெல்லாம் போயிட்டாரு.
சரி நீ வா, நீ எண்டுக்கு வரணும், இப்படியே படுக்க கூடாது. நீ வா, நீ எண்டு எண்டுக்கு வா.
எங்க போனோம்?
நீ எண்டுக்கு வந்ததானே அடுத்து உங்க கூட ஒரு ஆள் போட்டி போட தயாரா இருப்பாப்ல.
அந்த நாக்கில் இது முடியும்.
ஏ போடா,
அவன் முடிச்சுட்டான் போதையா.
அவன் அந்த எண்டுக்கே போய் தான் ஏன்டா போட்டுக்கிட்டு. ஏ சரி பிரவீன் பச்சை மிளகா கொடுத்துருவோமா இவனுக்கு?
இல்ல இல்ல அது கதைக்காகாது.
ஏ இவனுக்கு ரெண்டு பச்சை மிளவா? ஓ இந்த தடவை பச்சை மிளகா அடுத்தது
ஏ இந்த மேட்ச் பத்து மணி இல்ல.
ஏன் இல்லை?
இது ஃபைனல். அதனால
ஃபைனலுக்கு தான் பச்சை மிளவா? பச்சை மிளகா சாப்பிட போகிறது கிடையாது. ஆனால் இப்போ பிரவீன் இப்போ தான் விளாண்டு வர்றான், ரொம்ப டயர்டாக இருக்காடா. இப்போ அடுத்து விளாட போகிறேன். உனக்கும் யுவராஜுக்கு அடுத்த மேட்ச்சு. இந்த மேட்சாலும் வின் பண்ண உனக்கு நம்பிக்கை இருக்கு என்ன?
இல்ல
இல்லையா?
ஆகுதே இல்லையா?
சரி ஓகேவா, போ அப்படியே குளத்துக்கு போய்த்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லை ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு எடுப்போமா?
ஆ முதல் இவங்க ரெண்டு பேரும் வச்சுருவாங்க.
அது எப்போ விட முடியும்? இப்போ என்னன்னா நீ ஃபைனல் இப்போ இப்போ உங்கள் ரெண்டுக்கு நடந்தது, இதில் யார் ஜெயிக்கலாம் அவங்க தான் ஃபைனல், அவ்வளோதான். ஒரு இன்னொரு மேட்ச் ஓகேவா?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஒன் டூ த்ரீ, அவ்வளோதான். யுவராஜ் நீ பொறுமையாக வரலாம். பிரவீன் இப்போ தான் விளாண்டுட்டு ஆல்ரெடி ரொம்ப களைப்பாக இருக்கிறப்பல.
எனக்கு எனக்கு
உனக்கு இலக்குதா? ஏ நீ தானே ஃபர்ஸ்ட் மேட்ச் முதல் விளாண்ட, ஏன்னா ரவுண்ட் அடிக்கிறீங்களா, தண்ணியாலே இருக்கிறாங்க. ஏ பிரவீன் போய்த்தா மாதிரி. யுவராஜ் பிரவீனுக்கு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு. போடுறா பிரவீன், அவ்வளோதான்டா. யுவராஜ் கிளச்சிருச்சு நினைக்கிறேன்டா.
கிட்டு போட்டு ரூம்ல
ஏ இதுவும் அருமையான மேட்சா இருக்கு. ஏன்னா பிரவீன் நீ முதல் ஒரே இடத்துல எப்படி சுத்தன எப்படி அங்கே போடுறான் அவனை?
போக மாட்டேங்குது.
அவன் உன்னை ஓட்டுறான்டா, நீ எப்படி வர மாட்ட, நான் பொறுமையா சுத்தி போறேன், நான் பொறுமையா சுத்தி போய்க்கிறேன் அப்படிங்கிறான் அவன். அங்க வர்றான். நீ முதல்ல முதல்ல இருந்து போ. ஐயோ விதவிதமா யுவராஜ் கோடு வந்துருச்சு. யுவராஜ் ஏ கோடு வந்துருச்சு யுவராஜ்.
ஓடு ஓடு.
கிட்ட போய் தான் மாதிரி அதான். ஏ போடு போடு, அவ்வளோதான். ஏ பிரவீன் அவ்வளோதான் யுவராஜ், போட்டு தள்ளு. இதாண்டா மேட்ச்சு. இந்த தடவை பச்சை மிளகா கன்ஃபார்ம் உண்டுப்பா. நான் பா நான் பாக்கெட்டில் எடுத்துக்க வந்துட்டேன். ஓகே, இந்த இந்த ஸ்பாட்லேயே சாப்பிடுங்க. தண்ணிக்கும் பச்சை மிளகாக்கும். ஏ ஏ காம்பு கடிக்குதா தின்றா. சாப்பிட்டு மெல்ல நான் ஒன்றை பற்றியும் பார்ப்பேன், மற்ற யாரும் கூட பார்க்கல, போதும் விட்டுட்டேன். ஆனால் நீ வந்து சாப்பிடணும் பச்சை மிளகா. நல்லா படுத்துருக்க. எப்படி இருக்கு
சும்மா படிக்கிறது.
யுவராஜ்? ஃபைனல் சின்ன ஒரு திருத்தம் என்னன்னா, இப்போ நம்ம இங்கே போனோம் பார்த்தியா, இப்போ ரிட்டன் என்ன பண்ண போகிறோம்னா, போய் தங்க கொடியை எடுத்துக்கிட்டு ரிட்டன் இங்கே வரணும். ஏன்னா ஏன் ஒரு டைம் போகும்போது சல்லுன்னு போயிட்டு வந்துருக்கல, அசால்ட்டாக போகுது இல்லை. அதாவது ஒரு சின்ன திருத்தம் ஃபைனல்னால வந்து அங்கே கொடி எடுத்துக்கிட்டு இந்த இங்கே வந்து இந்த கொடி எடுத்தால் தான் வின்னு. ஓகேவா ஃப்ரெண்ட்?
ஓகே ஓகே ஓகே,
உங்களுக்கு ஓகே தானே? ஸ்டார்ட் பண்ணிடுமா? அப்படியே பொறுமையாக உள்ளே இறங்கிருங்க. ஏய் வழுக்குது யுவராஜ், பார்த்து பார்த்து வா பார்த்து வா. யுவராஜ் ஃபைனல் மேட்ச் ஓகே தானே? ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
பண்ணிடலாம்.
One two three. Three. ஓ ஓ இப்படி வரீங்களா நீங்கள்? ஏன்னா ரெண்டு ரவுண்டில் ரெண்டு ரவுண்டில் நம்ம பொறுமையாக போனால் தான் வரும்போது கொஞ்சம் ஸ்பீடாக வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் ரொம்ப பொறுமையாக வந்துகிட்டு இருக்கு. அதுக்குன்னு இதில் ஸ்பீடு முக்கியம் இல்லை, பொறுமை தான் முக்கியம். ஏன்னா வரும்போது ரொம்ப களைப்பாயிரும், அப்புறம் வந்து என்ன பண்ணுறது, போக முடியாது. யுவராஜ் ஒரே தூங்கிட்டா. ஏய் இங்கே என்ன நடக்குது இப்போ? இது எனக்கு இப்போ இது மேட்ச் மாதிரி தெரியல. இது போனதே கூட எல்லாம் விறுவிறுப்பாக போனியே. பிரவீன் அந்த கரைக்கே போய்த்தாப்புல. யுவராஜ் எது களைப்பா உள்ளதா?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஒன்றும் இல்லை, நல்லா பீச்சில் படுக்க படுத்துக்கு வரிய.
போகும்போது தான் தெரியும் அதோட வழி. வெயிட் பண்ணி பாருங்க.
அப்படியே பிரவீன் அந்த கரைக்கே போய்த்தாப்புலையே. ஏ பிரவீன் தற்போது ஒரு இதே கொடியை எடுத்து உள்ளார்.
திரும்புடா.
உங்களுக்கு எப்படி இப்போ களைப்பா உள்ளதா? ஒன்றும் இல்லை. இது எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு பரபரப்பா இல்லாத மாதிரி இருக்கு பாரு ரெண்டு பேரு. ஏய் என்ன நடக்குதுங்க? பிரவீன் இப்போ நீ கொடியை எடுத்துட்டு இப்போ எவ்வளோ ஸ்பீடாக போறல, அங்கே போறாலும் வின்னு. இப்போ பொறுமையை காட்டினீங்கன்னா யுவராஜ் எங்கால இப்போ வந்துட்டு இருக்கிறப்பல பாத்தீங்களா? ஏ யுவராஜ் உன்னோட பொறுமையை நீ காட்டின ஒன்றா அது அங்கே பாரு பிரவீன் எங்கே போய்த்தாப்புலன்னு. யுவராஜ் கொஞ்சம் வேகமா ட்ரை பண்ணுங்க. பிரவீன் பிரவீன் பிரவீன்.
பிரவீன் வெட்டி நோக்கி வந்துட்டா. யுவராஜ் ரொம்ப பொறுமை, ரொம்ப பொறுமையாக இருந்துட்டே நீ. அவ்வளோதான் பிரவீன், கை கொடுங்க. போன டைமே வந்து செம்மையாக வின் பண்ணாப்புல, இந்த டைம் செம்மையாக வின் பண்ணிட்டாப்புல. யுவராஜ் பொறுமையா பொறுமையாக இருந்தியா? அதுக்கு நீ இவ்வளோ பொறுமையாவா? யுவராஜ் நல்லா தான் ப்ளே பண்ணேன். இல்லை என்னன்னா அதுக்கு முன்னாடிக்கே ஒரு தாட்டி ப்ளே பண்ணிட்டு வந்தான். அதுக்கடுத்து அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆல்ரெடி ரொம்ப களைப்பாக இருந்திருக்கு, அப்படி தானே? ரொம்ப களைப்பாக இருந்திருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரொம்ப பொறுமையாக வந்துமே அவனால் ஒன்றும் பண்ண முடியலை. அதனால் இந்த பச்சை மலை பனிஷ்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா யுவராஜுக்கு வந்து ஒரு விடுதலை. ஓகே, வெற்றி பெற்ற பிரவீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான நோட்டு பேனை வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா டுவெல்த்து படிக்கிறப்பல நல்லா படித்து பாஸ் ஆகட்டும். டுவெல்த்து தானே படிக்கிறியே? ஓகே, இந்தாங்க உங்களுக்கு ஒரு சின்னதாக எனர்ஜி எனர்ஜி ட்ரிங்க் வேறு. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு இதுக்குள்ள ஓட்டுனது?
ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
ரொம்ப கஷ்டம் வந்து. ஓகே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒப்பீனியன் பண்ணலாம், காமெண்ட் தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லா படிங்க.